இந்த அறிவிலே இருக்கின்ற தோழர்கள் சிவகுமார் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, சக்திவேல் அவர்களே, சேதுராமன் அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, பாரதியார் அவர்களே, புலிக்குடி அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, ரங்கநாதன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, நம்முடைய மனோகரன் அவர்களே,
கண்டிப்பாக மாணவன் மாணவிகள் வருவதற்கான வசதி ஏற்படுத்தி இருக்கிறது. கண்டிப்பாக இன்னும் பல இந்த தேவை ஏராளமான ஒரு சிறப்பாக செயல்பட அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவிழாவை வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
எட்டாக்கனியாக இருக்கின்ற அறிவை எளிமையாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்கள் கைகளிலும் புத்தகங்கள் தவழ வேண்டும். அந்த வாசிப்பு பழக்கம் ஏற்படுத்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே ஏற்படுத்திவிட்டு இன்றைக்கு அதில் ஒரு மாபெரும் வெற்றியும் கண்டு, வெற்றியை கண்டதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு உங்களுடன் இணைந்து நானும் பயணிக்கிறேன், உங்களுக்கு உறுதுணையாக இந்த அரசு இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இணைந்து இந்த இயக்கத்தின் வாயிலாக இந்த மக்களுக்கு புத்தக கண்காட்சியை தந்து கொண்டிருக்கிறார் என்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம். இது போன்ற செயல்கள் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்றது. இன்றைக்கு எங்களுடைய மாநகராட்சியிலே கூட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் அறிவுசார் மையம் திறந்து வைக்கப்பட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அறிவுசார் மையத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள், படித்தவர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு அங்கே புத்தக வாசிப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு துறைகளுக்கு தேர்வு எழுதுகின்றவர்கள், IAS, IPS ஆகின்ற கனவில் உள்ளவர்கள் எல்லாம் நாம் எப்படியாவது படித்து அதிகாரிகள் ஆகிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு படித்து பட்டம் பெற்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய ஓசூர் அறிவுசார் மையத்திலே பயில்கிறார் என்று சொன்னால் அதுதான் இந்த அரசினுடைய வெற்றி என்பதை இந்த நேரத்திலே நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். ஒரு அரசு செய்கின்ற செயலில் அதில் யாராவது பயனடைந்து வரும்போது தான் அந்த அரசு அந்த திட்டத்தின் மூலமாக வெற்றி அடைகின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு தலைச்சிறந்த, இந்தியாவில் இல்லை ஆசியாவிலே இன்றைக்கு தலைச்சிறந்த ஒரு நூலகம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்தில் தான் இருக்கிறது. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அண்ணா நூலகம் என்று துவக்கி வைத்தார்கள். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் மதுரையிலானாலும் சரி, திருச்சியிலானாலும் சரி, மாபெரும் நூலகங்களை அமைத்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய வருங்கால சந்ததியினர் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது போன்ற திட்டங்கள் எல்லாம் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா செல்வங்களும் அழிந்துவிடும். எத்தனை செல்வங்கள் நாம் கிட்ட இருந்தாலும் அந்த செல்வங்களுக்கெல்லாம் என்றைக்காவது ஒரு நாள் அழிவு உண்டு. எதுவும் எந்த செல்வமும் நம்முடைய கூட வராது. நம்ம கூட இருக்கின்ற ஒரே ஒரு செல்வம் கல்விதான். அந்த கல்வியை பெற வேண்டும், அந்த அறிவை பெற வேண்டும் என்பதற்காக இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய அறிவியல் இயக்கம் நடத்தி வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு உறுதுணையாக நாங்களும் என்றைக்கும் இருப்போம். உங்களுடைய புத்தக கண்காட்சி இன்றைக்கு 13வது அகவையில் எடுத்து வைத்தீர்கள். இன்னும் பல நூறு ஆண்டுகள் இந்த புத்தக கண்காட்சி நடைபெற நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல மாணவ செல்வங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் இது போன்ற நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம இன்னைக்கு எல்லாரும் மொபைல் யூஸ் பண்ணுறோம். அதையெல்லாம் தவிர்த்து விட்டு இது போன்ற புத்தகங்கள் எல்லாம் நீங்கள் படித்தால் கண்டிப்பாக நாளைக்கு இங்கே இருக்கின்ற நம்முடைய அதிகாரிகளைப் போல நீங்களும் ஒரு பெரிய பெரிய அதிகாரிகளாக வலம் வரலாம் என்பதையும் என்னுடைய கருத்தாக சொல்லி, இன்றைக்கு இந்தியாவிலே பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்தை சார்ந்தவர்கள் தான் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம். ஆக உங்களுக்கு இது போன்ற சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை இந்த இடத்துல வைத்து, அதே போல கடந்த ஆண்டு இந்த அறிவியல் கண்காட்சியில் பேசுகின்ற பொழுது அனைவரும் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். தெலுங்கு, கன்னடம் போன்ற இந்த புத்தக கண்காட்சியில் தெலுங்கும் கன்னடம் போன்ற புத்தகங்கள் எல்லாம் கொஞ்சம் வைத்தால் இங்கே இருக்கின்ற மும்மொழி பேசுகின்ற மாநிலம் ஓசூர், அந்த வகையில் அவர்களுக்கும் பயனாக இருக்கும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். தயவுசெய்து வருங்காலங்களில் அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அதற்கு நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்றோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
13வது Hosur Book Fest இனாகிரேஷன் செரமனியில் வாழ்த்துரை வழங்கி இருக்கின்ற ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரகாஷ் அவர்களே, ஓசூர் மாநகராட்சி மேயர் திரு சத்யா அவர்களே, ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா அவர்களே, ஓசூர் கார்ப்பரேஷன் கமிஷனர் திருமதி ஸ்னேகா IAS அவர்களே, வரவேற்புரை அறிவியல் இயக்கத்தோட பொறுப்பாளர்களே, மாணவ செல்வங்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த புத்தக திருவிழால வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இங்க ஸ்டேஜ்ல இருந்து பார்த்தா மாணவிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க, மாணவர்கள் இல்லையான்னு தெரியல. எல்லாமே இவ்வளோ கேர்ள்ஸோட பார்ட்டிசிபேஷன் இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்தது இல்லை. ஆனா மாணவர்கள் இல்லாதது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. ஏன்னா பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்களை முன்னாடி கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சுடணும், அந்த மாதிரி எல்லாம் இருந்த ஒரு டைமில் இருந்த ஒரு புக் ஃபெஸ்ட் வந்தால் இவ்வளோ பெண்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப ஒரு ஹோப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களை கொண்டு வந்த உங்களோட டீச்சர்ஸுக்கும் உங்களோட HMக்கும் நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புக் ஃபெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இப்போ ஓசூர் பெரிய மாநகராட்சியாக இருக்குது, நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள் வருது. டாட்டானாலும் சரி, அசோக் லேலாண்டானாலும் சரி, TVS ஆனாலும் நமக்கு பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது. நாலேஜ் தான். ஏன்னா ஒரு வாசிப்பு திறன் இல்லாமல், புக்ஸ் படிக்காம, நமக்கு சுற்றும் என்ன நடக்குதுன்னு தெரியாம நம்மளால வளர முடியாது. ஸோ அந்த ரியலைசேஷன்ல தான் இப்போ எல்லா ஊரிலும் புக் ஃபெஸ்ட் நடந்துட்டு இருக்குது. முன்னாடி கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாமல் தான் புக் ஃபெஸ்ட் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருந்தது. இவங்க அறிவொளி இயக்கம் மாதிரி ப்ரோஆக்டிவான சிட்டிசன் ஆர்கனைசேஷன் மூலமாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தமிழக அரசாங்கம் புக் ஃபெஸ்டோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சு, புது தலைமுறைக்கு இது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு விஷயம் தெரிஞ்சு இந்த புக் ஃபெஸ்ட்டுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மூலமாக எல்லா மாவட்டத்திலும் நடத்த வைக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்ல விரும்புகிறேன். எங்களோட சைடில் இருந்து ஆனால் இன்வால்வ்மெண்ட்டு கம்மி தான். அறிவொளி இயக்கம் தான் இதுக்கு தேவையான எல்லா ஹார்ட் ஒர்க்கும் அரேஞ்ச்மெண்ட்ஸும் மொபிலைசேஷன் ஆஃப் ரிசோர்ஸஸும் இந்த ஸ்பீக்கர்ஸை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே அவங்க தான் அரேஞ்ச். ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தால் அதோட மெயின் ஆர்கனைசிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தது.
வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து 2008இல் கிருஷ்ண மாவட்டத்தினுடைய ஒசூர் சார் ஆட்சியர் ஐயா நாகராஜ் ஐயா அவர்களுடைய முன்னெடுப்பில் ஒசூரில் முதல் புத்தக திருவிழா இங்கிருக்கிற மக்களுடைய பங்களிப்போடு துவங்கியது. அதன் பின்பு 5 ஆண்டுகள் கழித்து அந்த மக்கள் பங்களிப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் அறிவியல் மக்களுக்கு, அறிவியல் நாட்டிற்கு, அறிவியல் சமூக மாற்றத்திற்காக இருக்க வேண்டும் என்று தமிழகத்திலே 45 ஆண்டுகளாக இந்த இயக்கமானது செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பணி நிறைவு பெற்ற நீதியரசர், உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் மற்றும் டாக்டர் ராமானுஜம், அப்துல் கலாம் அவர்கள் போன்ற நபர்களுடைய சீரிய முயற்சியில் 1981இல் இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் துவங்கியது. துவங்கியதும் தமிழகத்திலே முதலில் மனிதன் முழுமை பெற கல்வி வேண்டும் என்பதற்காக அறிவொளி என்ற இயக்கத்தை தமிழ்நாட்டில் இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக துவங்கியது. இந்த திட்டம் இந்தியா முழுவதும் நேஷனல் லிட்ரஸி மூவ்மெண்ட் என்ற பெயரிலே இந்தியா முழுவதும் பரவியது. அதைத் தொடர்ந்து மக்களிடத்துல கல்வி பிரச்சாரம், ஆண் பெண் சமத்துவம், அறிவியல் சார்ந்த புத்தகங்களை தாய்மொழி தமிழில் படிக்க வேண்டும் என்பதற்காக அறிவியல் வெளியீடு, அதே போல நிலம், நீர், விவசாயம் குறித்த சுற்றுச்சூழலை புரிந்து கொள்ள ஒரு சுற்றுச்சூழலுக்கான அமைப்பு, ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ள சுய பொதுமக்கள் என அனைவரையும் ஒன்றிணைத்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஒரு சமூக பார்வையோட தன்னார்வ இயக்கமாக, ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க இந்தியாவில், ஒன்று கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், இன்னொன்று நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய பாலமாக மக்கள் இயக்கமாக இந்தியாவில் 38 அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்புகளை எல்லாம் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் பீப்புள் சயின்ஸ் நெட்வொர்க் என்ற அமைப்பு மூலமாக இந்திய அரசுக்கும் தமிழகத்தினுடைய அரசுகளுக்குடைய பல விஷயங்களை ஆய்வு செய்யக்கூடிய அமைப்பாக இந்த அறிவியல் இயக்கம் செயல்படுகிறது. குறிப்பாக இன்று கல்வி பெறுகிற அரசு பள்ளி மாணவர்களை விஞ்ஞானியாக மாற்றுவதற்காக கடந்த 35 ஆண்டுகளாக நேஷனல் சில்ட்ரன் சயின்ஸ் காங்கிரஸ் என்ற பெயரில் நடத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில் நிறைய விஞ்ஞானிகளை உருவாக்கி வருகிறோம். தற்போது தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இல்லம் தேடி கல்வி, கொரோனா காலத்தில் மாணவர்கள் கல்வி பாதிப்பை ஆய்வு செய்து அரசோடு இணைந்து இன்று வரை இல்லம் தேடி கல்வி திட்டத்தையும், தொட்டு பார்த்து அறிவியலை குழந்தைகள் உணர வேண்டும் என்பதற்காக வானவில் மன்றம் என்ற ஒரு திட்டத்தையும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஒருங்கிணைத்து நடத்தி வருகிறோம். இது போன்ற விஷயங்களோட 2013இல் ஒசூரில் புத்தக திருவிழா துவங்கியது. இந்த புத்தக திருவிழா துவங்குவதற்கு, செயல்படுவதற்கு எங்களுடைய தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு நண்பர் சிவகுமார் அவர்களுடைய முன்னெடுப்பில் இந்த புத்தக திருவிழா 2013இலிருந்து இன்று வரை கொரோனா காலத்தில் கூட இந்த புத்தக திருவிழா ஒசூரில் நடைபெற்றது.
நம்ம பெருமையா சொல்லுவாங்க, நம்ம சார் ஐஏஎஸ் இளம்பகவத் சார், ஏசி ரூம்ல புத்தக திருவிழா நடத்துற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்க. அது மாதிரி இங்க இருக்கிற ஒசூர் மக்களுடைய, ஒசூர் அனைத்து தரப்பு அமைப்புகளுடைய ஆதரவோடு இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவுக்கு மாவட்ட நிர்வாகம் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து எங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து இது மேன்மை செய்வதற்கு நிறைய வழிகளை செய்து வருகிறாங்க. இந்த தருணத்திலே நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபடி மட்டுமல்லாமல் ஒரு படி மேலே போயிட்டு நம்முடைய பிஎம் ஸ்டே கல்வி நிறுவனங்கள் அரசு பள்ளி மாணவர்களை இங்கே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய 4 பிளாக்ல தளி, சூளகிரி, ஒசூர், வேப்பனப்பள்ளி போன்ற பிளாக்ல இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களை தினம் ஒரு 10 பஸ்ஸை கொடுத்து இங்கே வந்து ஒரு 3000 குழந்தைகளை இங்கே அழைச்சிட்டு வந்து நாங்கள் ஒரு ஒரு நாளும் 3000 குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து காமிக்கிறோம். இந்த ஆண்டு நம்முடைய டாடா எலக்ட்ரானிக்ஸோட குறிப்பாக நம்முடைய ஸ்ரீபதி சார் அவரை பாராட்ட வேண்டிய தருணம் இது. அவர்கள் முன்முயற்சியில இந்த சுற்றுவட்டாரத்தில் 11 பள்ளி மாணவர்களை அவர்கள் வண்டியிலேயே கூட்டு வந்து இந்த தடவை ஒரு முன்னேற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இது போன்ற பல விஷயங்களை தமிழ்நாடு அறிவியல் செய்து கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய மேயர் ஐயா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னோம், உடனே அவர் ஏற்றுக்கிட்டார். என்னன்னா, இங்க இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு நாம் வந்து நூலகத்தின் மூலமாக வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னோம். அந்த பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு அவருடைய சொந்த செலவில் 50,000 ரூபாய் மதிப்புள்ள நூலகத்தை தருவதாக இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது போல ஒவ்வொரு அரசு பள்ளிகளிலும் இந்த மாதிரியான நூலகத்தை நம்முடைய நிறைய நிறுவனங்கள் அடங்கி சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக சென்ற ஆண்டு ஒரு 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்களை 5 இது கொடுத்தோம். அதே போல இந்த ஆண்டுகள் ஒரு 10 பள்ளியாவது கொடுக்கலான்னு இந்த குழு யோசிக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த புத்தக திருவிழா மக்களுடைய அந்த வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும், ஒரு நல்ல பண்பாளர் உருவாக்க வேண்டும். குறிப்பாக இந்த பகுதி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஓசூர் மாநகரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து புத்தக கண்காட்சி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமை ஏற்று இந்த புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார்கள். இது 13வது ஆண்டாக ஓசூரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. அதில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே எல்லா மாவட்டத்திலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த இயக்கத்தோடு இணைந்து, அறிவியல் இயக்கத்தோடு இணைந்து அரசும் உதவி செய்து இன்னைக்கு பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தமிழகத்திலேயே ஓசூர் தான் மிகப்பெரிய அளவுல புத்தக கண்காட்சி நடக்கிறது என்ற பெருமை தொடர்ந்து பெற்று தருகிறார்கள் இந்த இயக்கத்தின் சார்பாக. முதலில் இந்த அறிவியல் இயக்கத்துக்கு மனமார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியை திறந்து வைத்து இந்த எல்லா ஸ்டால்களையும் பார்வையிட்டோம். ஆயிரக்கணக்கான வரலாறு படித்த புத்தகங்கள் எல்லாம் இங்கே வைத்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக ஓசூர் மாநகரம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாநகரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இப்படிப்பட்ட புத்தகங்கள், வரலாறு படிக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய நிலைமையில் நாங்களும் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் தினந்தோறும் வந்து இந்த புத்தக திருவிழாவை கண்காட்சியை பார்வையிட்டு இங்கு இருக்கக்கூடிய வரலாற்று மிக்க புத்தகங்கள் எல்லாம் பெற்று படிக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இது ஓசூர் பகுதியில மிகப்பெரிய புத்தக கண்காட்சியாக வருங்காலத்தில் வளரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.